ஒரே நாளில் புகழின் உச்சத்திற்கு சென்ற பிச்சைக்காரர் குவியும் பாராட்டுகள். கொரோனா நிவாரண நிதியாக பொதுமக்களிடம் யாசகம் பெற்று சேகரித்த ரூபாய் 10,000 மதுரை மாவட்ட ஆட்சியர் வினயிடம் வழங்கிய முதியவர் பாண்டியனுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. இது தொடர்பாக முதியவர் பாண்டியன் கூறியதாவது: தூத்துக்குடி மாவட்டம் ஆலங்குளம் எனது சொந்த ஊர். 40 ஆண்டுகளாக யாசகம் எடுத்து வருகின்றேன். நான் யாசகம் பெற்று கிடைக்கும் பணத்தில் பள்ளிக்கூடங்களுக்கு நிதி உதவி செய்து வருகின்றேன். இதுவரை 400 பள்ளிகளுக்கு உதவி செய்துள்ளேன். பொதுவாக பள்ளிகளுக்கு நாற்காலிகள், மேசைகள், குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் ஆகியவை வழங்குவதற்கு நான் யாசகம் பெற்ற நிதியை வழங்கியிருக்கின்றேன். சுமார் 2 மாதங்களுக்கு முன்னர் தான் மதுரைக்கு வந்தேன். மதுரையில் நடைபாதைகள் தான் என்னுடைய இருப்பிடமாக இருந்தன. அப்போதுதான் தன்னார்வலர்கள் என்னை நடைபாதையில் இருந்து மீட்டனர். மதுரை மாநகராட்சி முகாமில் நான் தங்க வைக்கப்பட்டிருந்தேன். கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு நானும் உதவி செய்ய வேண்டும் என்று விரும்பினேன். தற்போது மக்கள் நடமாட்டம் இல்லாத நிலையில் மதுரை மாட்டுத்தாவணி ஒருங்கிணைந்த காய்கறி சந்தை, பழச்சந்தை, பூ மார்க்கெட்டுகள் ஆகியவற்றை தேர்வு செய்து யாசகம் பெற்று வந்தேன். கடந்த 10 நாட்களாக தொடர்ந்து இந்த பகுதிகளில் யாசகம் பெற்று வந்தேன். இதன் மூலம் 10,000 ரூபாய் பணம் எனக்கு கிடைத்தது. தற்போது இந்த பணத்தை மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்குகின்றேன். இதேபோல் மேலும் 10 மாவட்டங்களுக்கு செல்ல இருக்கின்றேன். அங்கும் பொதுமக்களிடம் யாசகம் பெற்று அதை கொரோனா நிவாரண நிதியாக மக்களுக்காகவே வழங்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். என்னால் இயன்ற உதவியை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன் என்று மகிழ்ச்சியுடன் கூறியிருக்கார். இந்த தகவல் வைரலானதில் இணையவாசிகள் அவருக்கு வாழ்த்துக்களை கூறி சமூக வலைதளங்களில் அதிகம் பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.